Krishnagiri மாவட்டம் ஓசூரில் அவதூறாக பேசியவரை கோடாரியால் வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கில் அவரது கூட்டாளிகள் 5 பேர் போலீசில் சிக்கியுள்ளனர். கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்தவர்கள் சிக்கியது எப்படி?
Krishnagiri மாவட்டம் ஓசூர் அருகே பேடரப்பள்ளி கிராமத்தில் வட மாநிலத்தை சேர்ந்த மங்கள் ரவிதாஸ் என்பவர் வீடு வாடகை எடுத்து தங்கி பணிபுரிந்து வந்தார். மங்கள் ரவிதாஸின் நண்பர் சபரி என்பவர் கட்டிட வேலைக்காக ஓசூரை சேர்ந்த 6 பேரை அழைத்து வந்து ஒரு நாள் இரவு மட்டும் மங்கள் ரவிதாஸின் அறையில் அவர்களை தங்க வைத்துள்ளார். சந்துரு, உமேஷ், கார்த்திக், பார்த்தசாரதி, விஜயகுமார், மகாசக்தி ஆகியோர் மங்கள் ரவிதாஸின் அறையில் தங்கியிருந்து இரவில் மது அருந்தியுள்ளனர். இது பிடிக்காத மங்கள் ரவிதாஸ் பக்கத்தில் உள்ள நண்பரின் வீட்டிற்கு சென்று படுத்துக் கொண்டார். காலையில் தன்னுடைய அறைக்கு வந்தபோது உமேஷ் என்பவர் மட்டும் அறைக்குள் கொலை செய்யப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். அவரை கொலை செய்துவிட்டு மற்ற 5 பேரும் தப்பிச் சென்று இருந்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டு தலைமறைவாக இருந்த சந்துரு, கார்த்திக், பார்த்தசாரதி, விஜயகுமார், மகாசக்தி ஆகியோரை கைது செய்தனர். விசாரணையில் சம்பவத்தன்று இரவில் சந்துருவுக்கும் உமேஷுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது சந்துருவை பார்த்து உமேஷ் தகாத வார்த்தைகளால் திட்டியதால் சந்துருவுக்கு கடும் ஆத்திரம் ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து சந்துருவும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து உமேஷை கோடாரியால் தாக்கி அவரை கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைமறைவாக இருந்த சந்துரு, கார்த்திக், பார்த்தசாரதி, விஜயகுமார், மகாசக்தி ஆகிய 5 பேரை கைது செய்து சிப்காட் போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர்.